தர்பூசணி பழங்களில் நிறமி சேர்க்கப்பட்டதா? இதோ பரிசோதனை முறைகள். திருப்பூர் தர்பூசணி பழங்களில் ரசாயன நிறமிகள் கலந்துள்ளனவா என்பதை எளிதாக கண்டுபிடிக்கலாம். உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இது குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். பொதுமக்கள் விழிப்புடன் இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பரிசோதனை முறைகள். டிஷ்யூ பேப்பர் பரிசோதனை. தர்பூசணி துண்டை டிஷ்யூ பேப்பரில் ஒத்தி பார்க்கவும். நிறமிகள் இருந்தால் பேப்பரில் ஒட்டிக்கொள்ளும். தண்ணீர் பரிசோதனை. ஒரு கண்ணாடி பாட்டிலில் தண்ணீர் நிரப்பி அதில் தர்பூசணி துண்டை போடவும். தண்ணீர் நிறம் மாறினால் ரசாயனம் கலந்திருப்பதாக அர்த்தம். அண்மை ஆய்வுகள். பல்லடத்தில் ஆயிரத்தி நூறு கிலோ பழங்களில் நிறமி சேர்க்கப்படவில்லை. ஆனால் அவை அழுகிய பழங்களாக இருந்ததால் பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பூரில் அறுபது கிலோ அழுகிய பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. எச்சரிக்கை: தர்பூசணி பழத்தில் இயற்கையாக சிகப்பு நிறம் வர வேண்டும் என பிங்க் நிறமிகள் சேர்க்கப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இதை கண்காணித்து வருகின்றனர். தர்பூசணி ஏப்ரல், மே மாதங்களில்தான் நன்கு பழுக்கும். எனவே காயாக இருக்கும் பழங்களை இஸ்கூஸ்வென்ன பழுக்க நிறமிகள் சேர்த்திருக்க வாய்ப்பு உள்ளது.